வணக்கம் Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம் மேம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜாயிண்ட் சாரியில டோலா சில்க் சாரி தாங்க மேம். இது எல்லாமே நம்ம வந்து 300 கொடுத்துட்டு இருந்த சாரி இப்போ நம்ம ஆஃபர்ல என்ன கொடுக்கணும் பாருங்க, 299 ரூபா. சாரி 199 ரூபா. அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க மேம். சூப்பரா இருக்குல்ல, அழகான ஒரு மல்டி கலர் பார்டர் வந்து கிரீன் கலர்ல ஜரி போட்டிருக்கு. அழகான சாரீஸ் மிக்சடுல நிறைய நிறைய சாரீஸ் கொடுக்க போறேன். எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 199 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. டோலா சில்க் சாரி ஜாயின் சாரிங்க மேம். ஜாயின் சாரினா என்னன்னு பாத்தீங்கன்னா 4 மீட்டர் ஒன்று, 2 மீட்டர் ஒன்று, அதையெல்லாம் பிளவுஸ் வந்துடும். இப்படிதான் வரும். ஜாயின் சாரியை பொறுத்த வரைக்கும் நல்லா பெருசாவே கிடைச்சிரும். நல்ல உடம்பு இருக்கவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 199 ரூபா மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க மேம். சூப்பரான ஒரு பர்பிள் வித் மஸ்டர்ட் கலர்ல இது நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ஸோ இந்த சாரியுமே நம்ம ஆஃபர்ல தான் கொடுக்குறோம் மேம். சாரி நல்லா லென்த்தா இருக்கு, ரன்னிங் பிளவுஸ் வந்துரும். ரேண்டமா தான் காட்டுறேன், ஏன்னா நிறைய நிறைய சாரீஸ் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லட்சுமிபதி பிராண்டட் சாரிங்க மேம். லட்சுமிபதியில அழகான ஒரு பீட்ரூட் பிங்க் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கெல்ட் ஒர்க்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் உங்களுக்கு தனியா 1 மீட்டர் வந்துரும் மேம். சாரி பெருசா இருக்கு. ஜாயின் சாரி 199 ரூபா. இதெல்லாம் நிறைய பேர் கேட்டீங்க மேம். அவ்வளவுதான், லிமிடெட் ஸ்டாக் இருக்கிற சாரீஸ் உங்களுக்கு அப்படியே நான் வீடியோ கொடுக்குறேன். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி, நல்லா பெருசா இருக்கு. இதெல்லாம் வந்து டோலால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜரி பேட்டர்ன் வந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் லட்சுமிபதி பிராண்டட் சாரி. லட்சுமிபதி பிராண்டட் சாரிங்க மேம். 199 ரூபா. எவ்வளவு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான், லிமிடெட் ஸ்டாக்கு. 199 ரூபாய்க்குல சான்ஸே இல்லை மேம், சான்ஸே இல்லை. பாருங்க, அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க. பிளேன் சாரி எவ்வளோ பேர் கேட்டீங்க, பிளேன் சாரி வேணும், பிளேன் சாரி வேணும். ஜாயிண்ட் சாரியில கொடுக்குறோம் 199 ரூபா மேம். ரேண்டமா தான் காட்டுறேன், நிறைய சாரீஸ் இருக்கு. ஸோ அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு ஆனாலும். ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க லட்சுமிபதி பிராண்டட் சாரி. இதெல்லாம் ஃபேப்ரிக்கே வந்து அப்படி ஒரு அழகு, ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மல்டி கலர்ல. இதுலயே உங்களுக்கு எவ்வளவு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம் மேம். ஃபேப்ரிக் அவ்வளோ ஒரு குவாலிட்டி அருமை. லட்சுமிபதி பிராண்ட்னா சாரி கட்டுற எல்லாருக்குமே தெரியும். அருமையான சாரி டிசைன்ஸ் இது எல்லாமே. ஓகேங்களா? 199 ரூபா மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சாரி அவ்வளோ பெருசு மேம், நல்ல பெருசு இருக்கு. ஃபிளீட்லாம் நம்ம முன்னால் வச்சு கட்டணும்னா நல்ல பெருசா வந்துடும். ஜாயிண்ட் வந்து முன்னால் ஃபிளீட் வைக்கிறோம்ல அந்த மாதிரி போயிடும் மேம். நான் கட்டிருக்கிறது கூட ஜாயிண்ட் சாரி தான், சென்டர் ஃபிளீட்ல போயிடும். ஸோ நம்ம வேணும் அந்த மாதிரி டிசைனா பிளவுஸ் ஸ்லீவ்ல இருந்து சாரில இருந்து எடுத்து வச்சு கூட தைச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரி வேர் பண்றதுக்குமே நல்லா இருக்கும். அருமையான சாரி மேம். 199 ரூபா. லாஸ்ட் கலர் செம சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு மல்டி பிங்க் கலர்ல 199 ரூபா மேம். சூப்பர். இதெல்லாம் ஃபேப்ரிக்கே வந்து அவ்வளோ அழகு. உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. ஃபேப்ரிக்கே பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகு மேம், செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே உடுத்துறதுக்கு நல்ல ஒரு பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மேம். ஜாயிண்ட்ல வரதுனால மட்டும்தான் இந்த ரேட் கொடுக்குறோம். இதே நம்ம ஃபுல் சாரி எடுக்கிறோம்னா 1000 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வரக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 199 ரூபா. லயன் சாரி எவ்வளவு பேர் கேட்டீங்க லயன் சாரி மேம். 199 ரூபா மேம். லென்த் பயங்கர லென்த் இந்த சாரி, அப்படி ஒரு லென்த். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க. ஸோ ரெண்டு சாரி வேணாலும் நீங்க ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். 199 ரூபா மட்டும்தான். சூப்பரா இருக்கா? அடுத்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஃபேப்ரிக் தான், அட்டி தூள் மேம். ஃபேப்ரிக் வந்து வேற லெவல். சூப்பரான ஒரு ஒயிட்ல நல்ல ஒரு ப்ளூ கலர், மைல்டான ஒரு ப்ளூ கலர், கில்டர் ஒரு கலர். ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். சாரி வேற லெவல். இந்த கலர் காம்பினேஷன் கேட்காதவங்களே இல்லை, எல்லாருமே கேட்டீங்க. அருமையான ஒரு Brown with maroon, maroon with சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன். இந்த மாதிரி உங்களுக்கு லைன் டிசைன்ஸ் ஜரி வந்திருக்கீங்க. சாரி ஃபுல்லுமே ஜரி தான், பாயில் பிரிண்ட்லாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி தான். எல்லா சாரியுமே உங்களுக்கு பாயில் பிரிண்ட் எதுவுமே கிடையாது, ஃபுல்லா ஜரி தான். இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பார்ட்டி வேர் சாரி, லட்சுமிபதி பிராண்டட் சாரிங்க மேம். சாரியோட ரேட் 199 ரூபா மேம். லென்த் இந்த சாரி நல்லா லென்த்தா இருக்கு. 199 ரூபா மட்டும்தான். அருமையான சாரி. ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். ரொம்ப சூப்பரான ஒரு பீட்ரூட் பிங்க் கலர். இப்போ நம்ம பார்த்த எல்லா சாரியுமே லென்த் வைஸ் வந்து ரொம்ப பெருசா வந்துடும். 6 மீட்டர் சாரி, 1 மீட்டர் பிளவுஸ், அப்போ 7 மீட்டர். அழகான ஒரு பிங்க் கலர். ஸோ பாருங்க, இதெல்லாம் சாரி ஃபுல்லுமே லட்சுமிபதின்றது சாதாரணமாக பிளெயினாலாம் வராது. நல்ல ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. அருமையான சாரி. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரியில சூப்பர் சாரிங்க மேம், சூப்பர் சாரி மேம். இதெல்லாம் பாருங்க, சாரி ஃபுல்லா புட்டா பார்டர் வந்து உங்களுக்கு சாட்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு onion pink colour, full and full செம்ம அழகு மேம். எல்லாமே வித் பிளவுஸோட ரொம்ப சூப்பரா வரும். 199 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு பிங்க் கலர். ஸோ இது நிறைய பேர் கேட்டீங்க, அவ்வளோதான். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் இருக்கு மேம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு சிங்கிளா காட்டுறேன். சாரி சூப்பர். இது டோலா சில்க் சாரி. கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்க. பிங்க்ல அழகான ஒரு சில்வர்ல வரும்போது பார்டர் நல்லா இருக்குல்ல, ஹாஃப் ஒயிட் அண்ட் சில்வர்ல மேம். 199 ரூபா மட்டும்தான். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. ரன்னிங் பிளவுஸ் வந்துருது. சூப்பரான இன்னொரு கலர் 199 ரூபாய்க்குல சான்ஸே இல்லை. இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். அருமையா இருக்கு மேம். இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு, ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. ஒவ்வொரு ஃபேப்ரிக்குமே என்ன சொல்றது, நல்ல வெயிட்டா சூப்பரா வந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா செம அழகான ஒரு ஃபேண்டா கலர். ஸோ வாவ், செம்ம அழகு. 199 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். ரொம்ப சூப்பர். இந்த ஃபேப்ரிக்கும் இதெல்லாம் நான் கட்டிருக்கிற மாதிரியே தான், கலர் மட்டும் தான் வேற. ஆக்சுவலி இதில் நாங்கள் வந்து வேற வேற கலர்ஸ் கட்டியிருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். 199 ரூபா. அப்படியே எடுத்துக்கோங்க ஸ்கிரீன்ஷாட், WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் சாரி மேம். 199 ரூபா. இது லிமிடெட் ஸ்டாக், ஸ்டாக் இருக்கு வரை மட்டுமே, ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே சொல்லணுமா? ஆமா, அப்படிதான் சொல்லணும். நாம ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பிளவுஸ் 1 மீட்டர் ஓகேங்களா. நான் அது மாதிரி ரன்னிங்ல தான் தைச்சு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு வேர் பண்றதுக்கு. ஃபேப்ரிக் சூப்பர். இந்த கலர் நல்லா ஆலிவ் கிரீன் வித் செம்மையா இருக்கு பாருங்க. 199 ரூபா மட்டும்தான். அப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு light purple colour ma'am. Fabric தான் அப்படி ஒரு சாஃப்ட், அப்படி ஒரு ஸ்மூத். என்னன்னா இந்த சாரி எல்லாம் லென்த் இருக்கும், நல்ல உடம்பு இருக்கவங்க கூட சாரி வேர் பண்ணிக்கலாம். நல்ல உடம்பு இருக்குங்க, பிளவுஸ் தைச்சு கூட கட்டிக்கலாம். அவ்வளோ பெருசா வந்துடும். ஃபேப்ரிக் தான் வந்து அவ்வளோ சூப்பர். 199 ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை. நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். சூப்பரான கலர், அழகான ஒரு பிங்க் கலர், டைமண்ட் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. 199 ரூபா ரன்னிங்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இவ்வளோ சாரீஸ் தான். ஸோ லிமிடெட் ஸ்டாக்கு, ஃபாஸ்ட்டாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.